மிகப்பெரிய பகைமையில் இருந்திருக்கு. இந்த நெபுகத்நேசருங்கிற அந்த மன்னராக இருக்கட்டும், அப்புறம் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த காலகட்டமாக இருக்கட்டும், அந்த காலகட்டத்திலேருந்தே பார்த்தீங்கன்னா யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வெறுப்பு வந்து அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. கான்ஸ்டான்டின் மன்னர் வந்து இருந்த காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா யூதர்களுக்கு வந்து ஜெருசலம்லேயும் அந்த இருக்கக்கூடிய அந்த பகுதியிலையும் வந்து வாழ்வதற்கு அவங்களுக்கு வந்து அனுமதி கிடையாமல் தான் இருந்துருது. இப்போது இந்த அனுமதி வந்து எப்போ கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அந்த தொண்ணூறுகளில் ஜைனிஸ்ட் மூமெண்ட் உருவாக்கப்படுது. இந்த ஜைனிஸ்ட் மூமெண்ட்டுக்கு மூளையாக இருந்து செயல்பட்டவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேற்கத்திய ரோமர்கள் தான். மேற்கத்திய ரோமர்கள்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ், இது அதே ஜெர்மனி, பிரிட்டனு, ஃப்ரான்ஸு, இது மாதிரியான நாடுகளை சேர்ந்தவர்கள் தான் அதில் வந்து பங்களிப்பு இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பால்ஃபோர் டலே டிக்ளரேஷன் மூலமாக பாலஸ்தீனத்தில் பிடுங்கி இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு உருவாக்குவதற்கு அடித்தளமும் வந்து போடப்படுது. இது யார் செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து உஸ்மானிய கிலாஃபத் மேலே படையெடுத்து இந்த நிலப்பரப்பை, பாலஸ்தீன அந்த நிலப்பரப்பை மீட்டு யூதர்களிடம் குடியிருப்பதற்கு குடியே குடியிருப்புகளை உருவாக்குவதற்காக அவங்க கையில் கொடுக்குறாங்க. இது வந்து அவங்களுக்காக ஒரு உலகப்போரே கொண்டு வரக்கூடிய அளவுக்கு அவர்கள் மேலே வந்து அவங்க ஒரு நேசமாக இருக்காங்க. இந்த நேசம் கூட பார்த்திங்கன்னா மனிதாபிமான அடிப்படையிலேயோ ஒரு ஒரு அவங்க ஒடுக்கப்படுறாங்க அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் கிடையாது. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடியது தஜ்ஜால். அவர்களுடைய கூட்டணி வந்து ஒரு மிக மோசமான ஒரு கூட்டணிங்கிறது அது வேற ஒரு பயானில் அது டீட்டெயிலாக நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவராலாக கிறிஸ்தவர்களும் யூதர்களும் போடக்கூடிய கூட்டணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கத்திய ரோம் கூட தான் அவங்களுடைய கூட்டணி வந்து இருக்குது. கிழக்கத்திய ரோம் கூட வந்து இவ்வளோ பெரிய ஒரு பங்களிப்பு வந்து வரலாற்றில் தொடர்ந்து இருந்தது கிடையாது. அன்று தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் இந்த மேற்கத்திய வெஸ்டர்ன் ரோமர்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு பொருளாதார உதவிகள், இராணுவ உதவிகள் அனைத்தையும் அனைத்தையும் செஞ்சு கொடுக்குறாங்க. அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பெரிய ஃபண்டே பார்த்திங்கன்னா இஸ்ரேலுக்கு வந்து சும்மா உதவித்தொகையாக கொடுக்கறது. அமெரிக்கா வந்து விளங்காமல் போனதுக்கு காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு வாரி வாரி வழங்குறது. அப்போது இதில் வந்து தவறாக சில சகோதரர்கள் புரிஞ்சுக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா புடிலும் புட்டினும் வந்து இஸ்ரேலுக்கு போகிறாரு, அவரும் வந்து இஸ்ரேலோட யூதர்களுடன் கை குலுக்கிறார், அவரும் நேத்தன்யாவு கூட உட்காந்து பேசுகிறாரு, அவரும் வந்து இலுமினாட்டி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு கெஸ்ட்டாக போய் கலந்துக்கிறதுக்கும் ஒரு வியாபார ரீதியாக தொடர்பு வச்சுக்கிறதுக்கும் உதவிகளை செய்வதற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. அப்போது வியாபார ரீதியான்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் எல்லாரோடமும் தொடர்பு வச்சுக்குவாங்க, அது வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா வாலண்டியராக அந்த இராணுவ உதவிகளை செய்வது, ஸ்ட்ராட்டஜிக்கல் கூட்டணி அமைப்பது, அந்த ஒரு பிராந்திய கூட்டமைப்பு உருவாக்குவது, இது மாதிரியான வேலை பார்த்திங்கன்னா இவங்களோட வந்து அது இருந்தது கிடையாது. அதே மாதிரி யூ யூதர்கள் உண்மையிலே பார்த்தீங்க அப்படின்னா ஈசா நபியை தாங்கள் தான் கொன்றோம் அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்லக்கூடியவங்க. அப்போ அவர்களுடன் வந்து எந்த விதத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு நட்பு வந்து அவங்கள்ட்ட வச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து அவங்க ஒரு மோசமான ஒரு நிலைப்பாடு எடுத்து இன்றைக்கும் ஈசா நபியை வந்து அவங்க விபச்சாரத்தில் பிறந்தவர்னு தான் சொல்கிறாங்க. இன்னி வரைக்கும் ஈசா நபிக்கு ரெக்கக்னைசேஷன் கொடுக்குறாங்களா? யூதர்கள் வந்து ஈசா நபியை நல்ல மனிதர்னு சொல்கிறாங்களா, கெட்ட மனிதர்னு சொல்கிறாங்களா? கெட்ட மனிதர்னு சொல்கிறாங்க. அப்போ அவர்களிடம் எப்படி வந்து தொடர்பு வச்சிக்க முடியும்? இன்றைக்கும் ஈசா நபியுடைய பிறப்பு விபச்சாரத்தில் தான் ஏற்பட்டதுன்னு சொல்லி அடித்து சொல்லக்கூடியவர்கள் யூதர்கள். அப்போ அந்த அடிப்படை ஈசா நபியுடைய தாயை வந்து அவதூறு சுமத்தக்கூடியவர்கள் யூதர்கள். ஈசா நபி ஒரு பொய்யர், தான் ஒரு இறை தூதரே அவர் கிடையாதுன்னு சொல்லக்கூடியவர்கள் யூதர்கள். இவர்களோட நாம் கிறிஸ்தவர்கள் சொல்லிக்கிட்டு நாம் போய் தொடர்பு வச்சுக்கிட்டு, அதாவது அந்த நெருக்கம் வச்சுக்கிட்டோம்னா அது எப்படிப்பட்ட அது உறவாக இருக்கும்? அது வந்து அதுக்கு வந்து அந்த ஒரு குருட்டுத்தனம், அதாவது மதம் சார்ந்த அந்த பிளைண்ட்னஸ் இருந்தால் மட்டும்தான் யூதர்களோட வந்து நீங்கள் வந்து அந்த தொடர்பு வந்து வச்சுக்க முடியும் கிறிஸ்தவர்கள். ஸோ அந்த அடிப்படையில் யூதர்களுடன் ஒரு காலத்திலும் கிறிஸ்தவர்கள் உடன்பட்டு போகவே முடியாது. ஆனால் உடன்பட்டு இவ்வளோ பெரிய ஒரு வலிமையான கூட்டணி வந்து இவங்க வச்சுட்ருக்கிறாங்க. இதனுடைய உச்சகட்டமாக பார்த்தீங்கன்னா யூதர்களுடைய இந்த குற்றத்தை கூட வாட்டிகன் வந்து மன்னித்து மன்னிப்பு அளி வழங்கியிருக்கு. அந்த பாவ மன்னிப்பு கொடுப்பாங்க இல்லையா, இது வந்து அவங்க த செஞ்சது வந்து பாதிரியார்கிட்ட சொல்லி ஒப்பிக்க, அது மாதிரி போப்பாண்டவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா இயேசுவை வந்து சிலுவையில் அறைந்த குற்றத்திலிருந்து நாங்கள் வந்து மன்னிச்சு கொடுத்துட்டோம், யூதர்களுக்கு வந்து நாங்கள் ஒட்டுமொத்தமாக வந்து பாவ மன்னிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஃபத்வா கொடுத்தாங்க. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு அடையாளம். ஸோ இந்த அடிப்படையில் பார்த்தோம்னாலும் யூதர்களுடன் உறவு வைத்திருக்கக்கூடிய இந்த மேற்கத்திய ரோம் வந்து ஆன்மீக அடிப்படையில் சரியான நிலைப்பாட்டில் இருப்பவர்கள் கிடையாது அப்படிங்கிறத இதிலேருந்து நம்ம வந்து அழகாக புரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே முஸ்லீம்களுடன் அவங்களுடைய உறவு, யூதர்களுடைய அவங்களுடைய உறவு எப்படி இருக்குங்கிறது தான் நம்ம மெயின் அளவாக யார் வந்து யாருக்கு வந்து அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம இங்கே மெயினாக வந்து வச்சுருக்கக்கூடிய ஒரு குவாலிஃபிகேஷன். இப்போ இந்த குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இதே கிழக்கத்திய ரோமுக்கு பொருந்து பார்த்தீங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேலி பண்ணுவதை வந்து ஆதரிக்கக்கூடிய ஒருத்தராக வந்து புட்டின் வந்து இல்லை. இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா பேச்சுவார்த்தை இது வந்து பேச்சுரிமையே கிடையாது. நபி இறை தூதர்களை கேலி பண்ணி பேசுவது, அதுவும் குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேலி பண்ணி பேசுவது பேச்சுரிமையில் அது ஒன்றும் கிடையாது. இது வந்து பேச்சுரிமைங்கிற பேரில் இதை வந்து அனுமதிக்க முடியாது அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. அதே சமயம் இஸ்லாமிய நாடுகளுடன் அவங்களுடைய அந்த ரிலேஷன்ஷிப்பும் எப்படி இருக்குது, உலகமே வந்து ஈரானோட வேறு வேறு ஆப்கானிஸ்தானோட எல்லாம் வந்து உறவுகளை துண்டிச்சுக்கும் போது இது இது பார்த்திங்கன்னா ரஷ்யா வந்து பார்த்திங்கன்னா ஆப்கான் ஆப்கான் அரசாங்கத்தோடவும் ஈரானோடவும் பார்த்திங்கன்னா முஸ்லீம் நாடுகள் எல்லாருடனும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உறவு முறையை வந்து அது பேணக்கூடியதாக இருக்குது. எந்த ஒரு நாட்டிலையும் போய் படையெடுத்து அதை கொடுமை பண்ணக்கூடிய அந்த வேலையை வந்து ரஷ்யா வந்து செய்கிறது கிடையாது. நம்ம ரஷ்யான்னு சொன்னோன்னா தொண்ணூற்றி ரெண்டுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ரஷ்யா தான் பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி இருந்த சோவியத் யூனியன் ரஷ்யாவை பற்றி நம்ம வந்து சொல்லலை. அது நாத்திக நாடு. அதுவும் வந்து அதான் சொன்னோம்ல, ஒரு நாடு வந்து அந்தந்த காலகட்டத்தில் அவங்களுடைய நிலைப்பாடுகள் மாறும்போது அவங்களுடைய அந்த பொசிஷனும் மாறிக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்ணூற்றி ரெண்டுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அந்த நிலைப்பாட்டிலிருந்து தான் நம்ம இதை வந்து ஒப்பிட்டு பேசிகிட்டு இருக்கிறோங்கிறத மறுபடியும் நம்ம இந்த இடத்துல நினைவுபடுத்துகிறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்தவர்கள் வந்து ஏன் முஸ்லீம்களோட நெருக்கமாக இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வணக்கத்தில் திளைத்த அறிஞர்களும் துறவிகளும் அவர்களில் இருக்கிறாங்க அப்படின்னு. இப்போ இந்த துறந்து துறவிகளும் இந்த அறிஞர்களும் பார்த்தீங்க அப்படின்னா மேற்கத்திய ரோமில் வந்து ஆதிக்கம் வந்து அவங்க செலுத்துறதில்லை. அவங்க வந்து பார்த்திங்கன்னா துறவரத்தை வந்து அவங்க கை விட்டுட்டாங்க. அவங்க திருமணம் பண்ணுறாங்க. அவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மோசமான ஒரு கல்ச்சருக்கு அவங்க போயிட்டாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா துறவிகள் வந்து இன்னும் அந்த துறவரத்தை பேணக்கூடியவர்களாகவும் இன்னும் மதத்தை பேணக்கூடியவர்களாக அவங்க இருக்கிறாங்க. அந்த துறவிகள் பார்த்திங்கன்னா அவங்க துறவிகள் மாதிரியே இருக்க மாட்டாங்க, க்ளீன் ஷேவ் பண்ணியிருப்பாங்க, ஒரு தாடி கூட அவங்களுடைய இதில் இருக்காது. ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப அவங்க அடித்தட்டில் இருப்பாங்க. போப்பாண்டவர் கூட ரொம்ப நொந்து போய் இவங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியல, இவங்க ரொம்ப ஒழுக்கத்தில் தரம் தாழ்ந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கடைசியாக திருமணம் பண்ணுறதுக்கெல்லாம் பர்மிஷன் வந்து அவங்க கொடுத்து அவங்க துறவரத்துலேருந்து வெளியவே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த துறவரம் சரி தவறுங்கிறது ஒரு பக்கம், ஆனால் அதை பேணுறதுனால இருக்கக்கூடிய ஒரு ஒரு கொஞ்சமாவது அந்த ஒரு நியாய தர்மம்னு கொஞ்சம் பார்ப்பாங்க இல்லையா, அது மாதிரி வந்து கொஞ்சம் நடந்து கொள்ளக்கூடியவர்கள். அந்த வழ அந்த வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிழக்கத்திய ரோம் இந்த ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவர்கள் பார்த்திங்கன்னா அந்த துறவரத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களாக இன்னும் அவங்க வந்து இருக்கிறாங்க. அதே சமயம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா துறவரத்தை விட்டுட்டாங்க. இந்த அளவுக்கு இன்னியும் அவங்கள த அவங்களுடைய அந்த ஒழுக்கம் வந்து எந்த அளவுக்கு தாழ்ந்து போயிருச்சுன்னு பார்த்தீங்கன்னா சர்ச்சுகளில் ஓரின சேர்க்கை திருமணம் கூட அந்த மேற்கத்திய ரோமர்கள் வந்து நடத்தக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையை பார்க்குறோம். அதே மாதிரி அந்த மேற்கத்திய நாடுகள் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஓரின சேர்க்கைக்கு வந்து அங்கீகாரம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஓரின சேர்க்கை வந்து அங்கே என்ன குற்றம் கிடையாது, அதுவும் ஒரு திருமணத்தின் ஒரு வகை தான், அந்த திருமணமும் ஏற்கக்கூடியது தான் சொல்லி அந்த நாடுகள் எல்லாம் வந்து சட்டம் இயற்றி கொடுத்துருக்கு. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு அடையாளம் பார்க்கணும். துறவர் அதாவது ஒரு உடலுறவு கொள்வு, அதாவது ஒரு திருமண வாழ்க்கையை கூட வந்து இறை இறைவனுக்காக மனிதன் வந்து வாழணும், திருமண வாழ்க்கை கூட வந்து இறைவனுடைய நினைவை விட்டு திசை திருப்பிரும் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு கோட்பாடு தான் துறவரம். அல்ல அதாவது இறைவனுக்காக நினைத்து இறைவனுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கணும் அப்படிங்கிறது தான் துறவரம். அந்த துறவரம் வந்து இஸ்லாத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்குன்னு வைங்க. ஆனால் அதோடைய கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் மேலே இருக்கக்கூடிய பக்தி, அதனுடைய வெளிப்பாடு, அதனுடைய மொஹப்பத்தினால வரம்பு மீறி போகிறது. அதை வந்து நீக்கும் போது இவங்க எந்த அளவுக்கு தாழ்ந்து போயிட்டாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா துறவரம் ஒரு பக்கம், இவங்க ஓரின சேர்க்கையை கூட அது வந்து லீகலான திருமணம்னு பார்க்கக்கூடிய அந்த வியூ வரைக்கும் இவங்க இறங்கி போயிட்டாங்கன்னா மனோ இச்சையே வந்து இவர்கள் கடவுளாக ஆக்கி கொண்டாங்க. இவர்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கடவுளுடைய ஒரு லேபிள் இவங்க போட்டுட்ருக்காங்களே தவிர போலி ஆன்மீகவாதிகளாகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள் தவிர ஆன்மீகத்துக்கும் இவர்களுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த ஒரு துறவரம் கைவிட்ட அந்த விஷயத்தை வச்சு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு கேரக்டர் வந்து அல்லாஹ் சொல்கிறான், நல்ல கிறிஸ்தவர்கள் கெட்ட கிறிஸ்தவர்கள். நல்ல கிறிஸ்தவர்களுடைய கேரக்டர் பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அவர்கள் அகந்தை கொண்டவர்களாக இல்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். இப்போ ஒரு அகந்தை கொண்டவர்களாக இருக்குன்னா மறுபடியும் இதை புரிஞ்சுக்கங்க, ஏதோ ஒரு சாதாரண ஒரு தனிநபர் சார்ந்த விஷயம் கிடையாது. ஒரு நாட்டுடைய கவர்மெண்ட் பாலிசி, ஒரு கையில் உங்கள் கையில் சக்தி இருக்கும்போது நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க. இப்போது மக்கா வெற்றியின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே வரும்போது எப்படி வந்தாங்க, இதுதான் அகந்தை கொள்கிறாரா அடக்கமாக இருந்தாராங்கிறது. அப்போ அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருந்தாங்க, தலையை கீழே போட்டவர்களாக பணிந்தவர்களாக இருந்தாங்க. இந்த பஹ்ரால கூட வரும்ல, ச அந்த ஊருக்குள்ளே நுழையும் போது சிரம் தாழ்ந்து ஏதாவது சஜ்தா செய்த வண்ணமாக நுழையுங்கள், பணிவாக இருங்கள், இது மக்ஃபிரத்துங்கிற அந்த வார்த்தையை சொல்லுங்கள், ஹித்தத்துனுங்கிற அந்த வார்த்தையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான் இல்லையா. ஸோ அது மாதிரி வந்து ஒரு கையில் அதிகாரம் இருக்கும்போது எப்படி நடக்கிறீங்கிறது தான் இந்த அகந்தை வந்து குறிப்பிடும். ஒரு தனிநபர் வாழ்க்கையை சார்ந்த விஷயம் கிடையாது. அப்போது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு வெஸ்டர்ன் வேர்ல்டோடைய அந்த நடைமுறையும் பார்த்திங்க அப்படின்னா ஈஸ்டர்ன் வேர்ல்டுடைய அந்த நடைமுறையும் பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு அழகாக வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியும். இவங்களுடைய அந்த பகுதி, இப்போ இவங்களுடைய இந்த போக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்க இவர்களை எதிர்க்கக்கூடியவர்கள் நல்லா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே இவங்க செயல்படக்கூடியவங்க. எத்தனையோ நாட்டுக்குள்ளே போய் நல்லா இருந்த அந்த நாடுகளை வெட்டி கூறு போட்டு அந்த நாட்டில் ரத்த கலரியை ஓட்டி அங்கே இருக்கக்கூடிய பெண்களை கற்பழித்து அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளை கொண்டு பொய்களை பரப்பி அநியாயம் பண்ணி அட்டூழியம் பண்ணக்கூடியவர்களாக இருந்தாங்க. எவ்வளோ ஃபைல்ஸ் வந்துச்சு. இந்த விக்கி லீக்ஸில் கூட நிறைய ஆவணங்கள் வந்து கைப்பற்றப்பட்டுச்சு. இவங்க எந்த மாதிரியான வெறியாட்டங்கள்லாம் போட்டாங்க, ஈராக்கில் வந்து எத்தனை குழந்தைகளை இவங்க கொன்னாங்க, எப்படி வந்து ஹெலிகாப்டரில் இருந்துக்கிட்டு சாதாரணமாக ரோட்டில் போகிற அந்த குழந்தைகளெல்லாம் சுட்டு கொன்னாங்க. பப்ளிக்கை பப்ளிக்கை வேட்டையாடி இவங்க கொல்றது வந்து இவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக அந்த இராணுவ வீரர்களுக்கு இருந்தது. இப்போ இதெல்லாம் அவங்களுடைய அந்த நடைமுறையை வந்து உலகத்துக்கு வந்து வெளிச்சம் போட்டு காட்டினார். அதனால் அந்த ஜூலியன் அசாஞ்சுங்கிறவருக்கு என்ன கதி ஆனாருங்கிறது நம்ம எல்லாம் தெரியும். அப்போ இவங்களுடைய அந்த இதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாட்டை வந்து அவங்க சொந்த காலில் நிற்கிறாங்கன்னா இவங்க விட மாட்டாங்க. இவங்களுக்கு அடிமையாக இருக்கணும். இல்லைன்னா அந்த நாட்டுக்குள்ளே நாட்டில் ஜனநாயகம் இல்லை, அந்த நாட்டில் தீவிரவாதம் இருக்குது, அந்த நாட்டில் உலகத்துக்கே பயங்கர பயங்கரமான ரசாயன ஆயுதங்கள் இருக்குது, இப்படியெல்லாம் பொய்களை சொல்லி அந்த நாட்டையே அழிச்சிருவாங்க. இந்த கிட்டத்தட்ட ஈராக்கில் மட்டும் ஒரு அஞ்சு லட்சம் குழந்தைகள் வந்து கொல்லப்பட்டாங்க. இவ்வளோ பெரிய குழந்தைகள் கொல்லப்பட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பெண்மணி, அந்த அமெரிக்கா அரசாங்கத்துடைய ஒரு பிரதிநிதின்னு வைங்க, அந்த பெண்மணிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து இத்தனை குழந்தை இத்தனை குழந்தைகள் கொல்லப்பட்டுச்சே, இது இவ்வளோ பெரிய ரத்தம் வந்து ஓட்டப்பட்டுச்சே, இது நியாயமா அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து அதாவது அது மறுக்கல அந்த அம்மா. அந்த அம்மா என்ன சொல்லிச்சு, ஆமாம் கொல்லப்பட்டது உண்மை தான், ஆனால் அதுக்கு அதனால் நமக்கு என்ன கிடைச்சதுன்னு நம்ம பார்க்கணும், எவ்வளோ லாபம் நமக்கு கிடைச்சதுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பேசி உலகமே அதை காரி துப்பி அந்த ஈவெண்ட் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு அவமானத்தை வந்து சந்திச்சது. அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் தான் அந்த அம்மா வந்து மவுத்தாச்சு. சரி, அதோடைய அந்த செயல்கள் அதை அடைஞ்சிருச்சுன்னு வைங்க. மொத்தத்தில் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை இது வந்து அகந்தையுடைய போக்கு. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா போப்பாண்டவரும் இருப்பார், இது அந்த அநியாயத்தெல்லாம் தட்டி அவர் எதுவுமே கேட்க மாட்டார். இது வந்து பார்த்திங்கன்னா உல்டாவாக வந்து யாருக்கு அட்வைஸ் பண்ணுவார்? பாதிக்கப்பட்டவர்களுக்கு அட்வைஸ் பண்ணுவார். பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து நீங்கள் தீவிரவாதத்தை கைவிடணும் அப்படிம்பார். அவங்க அவனே அடி வாங்கியிருப்பான், அவனை வந்து இவன் என்னமோ போய் தீவிரவாதம் பண்ண மாதிரி அந்த அடி வாங்கின மக்கள்கிட்ட போய் இது பண்ணுவார். இப்போ மக்கள் பசி பசியினால் வாடக்கூடிய அந்த வறுமையில் அவங்க இருப்பாங்க, அந்த மக்களுக்கு ஆதரவாக இந்த இவரெல்லாம் வந்து பேச மாட்டார். பார்த்தீங்க அப்படின்னா உக்ரைனுகளை ஏதோ ஒரு விஷயம் அப்படிங்கும்போது உடனே அதில் வந்து அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுப்பார். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிழக்கத்திய ரோமர்கள், அந்த ரஷ்யாவுடைய அந்த நடைமுறை பார்த்தீங்க அப்படின்னா தன்னிடமிருந்து பிரிஞ்சு போன அந்த செச்சன்யாங்கிற அந்த நாட்டை கூட பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு அடைக்கலமும் கொடுத்து அதுக்கு ஒரு தனியாக அரசு அமைக்கிறதுக்கு ஒரு பர்மிஷனும் கொடுத்து முஸ்லீம்கள் வந்து அவங்க விருப்பப்படி வாழ்வதற்கு ஒரு உரிமையும் கொடுத்து அவங்க வந்து விட்டுருக்காங்க. நம்மக்கிட்ட சண்டை போட்டவங்க எப்படி நம்ம கீழ் நமக்குள்ளேயே தனி ஒரு அரசாங்கம் அமைக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு இது இல்லாமல் நீங்கள் இருங்க, அவங்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துக்குங்க, ஆனால் உங்களால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்ட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு நட்புறவோடு இருந்து இன்னும் உக்ரைனுடைய அந்த போரில் கூட பார்த்திங்கன்னா இவரும் தன்னார்வ இவரும் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து கலந்து கொள்ளக்கூடிய செசன்யாவுடைய அதிபரும் சேர்ந்து கலந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த அடிப்படையில் இன்னும் சொல்லப்போனால் ரஷ்யாவுடைய இராணுவத்தில் நிறைய பேர் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் அளவுக்கு கூட பார்த்திங்கன்னா முஸ்லீம்கள் இருக்கிறதா கூட ஒரு தகவல் சொல்கிறாங்க. தகவல் உண்மையாக பொய்யாங்கிறது தெரியல, அது சொல்லக்கூடிய தகவல் பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு தகவல் வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க. இவர்கள் முஸ்லீம்களுடைய ரத்தத்தை ஓட்டக்கூடியவர்களாக இந்த மேற்கத்திய ரோமர்கள் இருக்கிறாங்க. இதையும் வச்சு நம்ம புரிஞ்சிக்கணும். இந்த ரெண்டு விஷயத்துலையுமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து அழகாக புரிஞ்சிக்கலாம். உக்ரைன் விவகாரத்தில் பார்த்திங்கன்னா இன்னொரு கூடுதல் விஷயம் புரிஞ்சிக்கணும். யூதர்கள் வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, ரஷ்யாவை வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க. இதிலிருந்தும் நீங்கள் புரிஞ்சுக்கணும், புட்டினும் வந்து யூதர்களுடைய ஒரு ஆள் தான் அப்படின்னா யூதர்கள் இன்றைக்கி ஏன் புட்டினை வந்து இன்றைக்கி சப்போர்ட் பண்ண சொல்லுங்க பார்ப்போம், பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி வந்து புட்டினுக்கு வந்து ஒரு ஆதரவு கரம் நீட்டுவாங்களா? கிடையாது. இன்றைக்கி வந்து பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து அதான் சொல்கிறார் இல்லைங்க, இன்றைக்கி வந்து அவங்கவுங்க இத்தனை நாள் வந்து ஒரு ஜென்ரலான ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்றைக்கி ஏதோ ஒரு அணியில் நாம் சேரத்தான் வேணும் அப்படிங்கும்போது இவங்க இன்றைக்கி வந்து ஆளாளுக்கு பிரிஞ்சு நின்று தங்களுடைய நிலைப்பாடு எதுங்கிறத தெளிவாக டிக்ளேர் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் எல்லாம் தெளிவாக அவங்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு நம்ம புரிஞ்சிக்கலாம் யார் எந்த அணியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அப்போ எல்லாத்த விட அந்த அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளான கிறிஸ்தவர்கள் யார் அப்படிங்கிறது வந்து அல்லாஹ் வந்து அழகாக வந்து அஞ்சாவது அத்தியாயத்தில் அறுபதாம் வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்விடம் இருக்கும் தண்டனையால் இதைவிட கெட்டவரை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? அல்லாஹ் எவரை சபித்து எவர் மீது கோபமும் கொண்டு அவர்களில் சிலரை குரங்குகளாகவும் அவர்களில் குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் ஆக்கினானோ அவரும் அவர்களில் ஷைத்தானை வணங்கியவரும் அவர். அத்தகையோர் தகுதியாவல் கட் கெட்டவர்கள், அன்றியும் நேரான வழியிலிருந்தும் மிக தவறியவர்கள் என்று நபியே நீர் கூறுவீராக அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ இந்த இடத்துல வந்து அல்லாஹ் சொல்கிறான், யாரை வந்து அல்லாஹ் குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் ஆக்கி விட்டானோ அவங்களும் ஷைத்தானை வணங்கியவர்களும். இப்போ அதை யார் இந்த கூட்டம் அந்த குரங்குகளாகவும் பன்னிகளாகவும் ஆனவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷைத்தானை வணங்கியவர்கள்ங்கிறத வச்சும் நம்ம கூடுதலாக புரிஞ்சிக்க முடியும். இன்றைக்கி வந்து யார் அந்த கூட்டம்னு சொல்லி பெருசாக நம்ம கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டியதில்லை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முழு வெஸ்டர்ன் வேர்ல்டுலேயும் ஹாலோவின் வந்து பண்டிகை கொண்டாடு. ஹாலோவின் வந்து இப்லீஸுக்காக நடத்தக்கூடிய ஒரு பண்டிகை, இப்படி ஷைத்தானை விரும்பக்கூடியவர்கள் நடத்தக்கூடிய பண்டிகை. அந்த அந்த கோலங்களை அவங்க போட்டுக்கிறாங்க பாருங்கள், அதோடைய அந்த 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 மேக்கப்பு அந்த எல்லாம் போட்டு அதை அருவருக்கத்தக்க அந்த வேஷம் அதை வந்து விரும்புகிறாங்க. அந்த வடிவத்தில் ஒருத்தன் முன்னாடி வந்து அதை விரும்பக்கூடியவங்க, அதாவது அந்த பேய் பிசாசு அந்த கெட்ட ஆத்மா இந்த விஷயங்களை ஒருத்தன் விரும்புகிறான் அப்படின்னா இது வந்து உள்ளம் ரூஹ் இருக்கு. ஒரு ஆன்மீகவாதி சைத்தானை விரும்புவானா? சாத்தானை பற்றி பைபிள் என்ன சொல்லுது? நீங்கள் வந்து குரானை விட்டுருங்க, பைபிள் சாத்தானை பற்றி என்ன சொல்லுது? அப்போது சாத்தான் வந்து வெறுக்கக்கூடிய வெறு வெறுக்கப்படக்கூடியவன், சாத்தான் வந்து கடவுளுடைய விரோதி, சாத்தான் வந்து இயேசுடைய விரோதின்னு நல்லா தெரிஞ்சு அப்பாலே போ சாத்தானே, எத்தனை வாட்டி இயேசு ஈசா நபியும் சொல்கிறாருல்ல, சாத்தானை வந்து விரட்டுறாரு, அப்பாலே போ சாத்தானேன்னு தான் சொல்கிறாரு. அப்போது சாத்தான் வந்து நல்லவன், சாத்தான் வந்து நல்லது செய்யக்கூடியவன், சாத்தான் வந்து மனித குலத்தின் நண்பன் அப்படின்னு பார்க்கக்கூடியவர்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகை தான் ஹாலோவின் பண்டிகை. இப்போ இந்த ஹாலோவின் பண்டிகையுடைய கண்ட்ரிஸ் எல்லாம் பாருங்க, வெஸ்டர்ன் வேர்ல்டில் ஃபுல்லாகவே ஹாலோவின் கொண்டாடப்படுது. அரசாங்கம் அதற்கு விடுமுறை விடுது. அமெரிக்காவில் மிகச்சிறப்பாக அந்த பண்டிகை கொண்டாடப்படுது. அதுலேயே இன்னொரு கூடுதல் இதுவும் பாருங்கள், இன்றைக்கி வந்து இந்த ஹாலோவின் பண்டிகை சவுதி அரேபியாலையும் கொண்டாடப்படுது. இதுதான் நம்ம சொல்கிறோம், ஷைத்தானுடைய அந்த எழுச்சி வந்து நஜுதில் இருக்கும் அப்படிங்கிறத. இன்றைக்கி ஷைத்தானுடைய அந்த கொண்டாட்டம் வந்து பார்த்திங்கன்னா நஜுதில் இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு சாதாரணமாக ஒரு தர்காவுடைய ஒரு உருசு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுவும் வழிகேடு தான். ஆனால் ஒரு தர்காவுடைய ஒரு உருசு இருக்குது, அதுக்கு வந்து சவுதி அரசாங்கம் வந்து அனுமதி கொடுத்துருமா? அதுக்கு வழிகேடுன்னு சொல்லிட்டு இந்த ஆலிம்கள்லாம் சலஃபி உலமாக்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, பயான் பண்ணி அதை வந்து அதுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவாங்க. இதே ஹாலோவின் கொண்டாடப்படுது. அப்போது ஷைத்தான் எவ்வளோ மோசமான, இவங்களாவது நல்லடியார்களுக்கு உரு உருசு எடுத்துகிட்டு போகிறாங்க, அல்லது கர்பலான்னு சொல்லிக்கிட்டு அந்த அதாவது மொஹரம் பத்தில் பார்த்தீங்கன்னா ஹுசைன் அலி அவங்களுக்காக ஷியாக்கள் ஊர்வலம் எடுத்துகிட்டு போகிறாங்க, அதுவும் தப்பு தான். ஆனாலும் அது தவறா, ஹாலோவின் தவறா? ஹாலோவின் எவ்வளோ எத்தனை மடங்கு அது மோசமான தவறு. அப்போ ஹாலோவீனை எந்த அளவுக்கு கண்டிக்கணும்? நீங்கள் வந்து சாதாரணமாக அந்த முஹர்ரமுடைய அந்த ஊர்வலத்தையே நீங்கள் கண்டிக்கிறீங்க அப்படின்னா, ஒரு தர்காவுடைய அந்த சந்தன கூடவே நீங்கள் கண்டிக்கிறீங்க அப்படின்னா, ஹாலோவீனை எத்தனை மடங்கு நீங்கள் வீரியமாக கண்டிக்கணும். சவுதியுடைய அந்த இந்த வருமானம் கூட எங்களுக்கு வேண்டாம், இந்த சம்பளம் கூட எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி நீங்கள் எல்லாம் வெளியே வரணும். அப்போது அந்த அளவுக்கு அவங்களுக்கு கோபமும் வரணுமா இல்லையா? வர்றதில்லை. அப்போ கூட்டணி யாரோட யார் வச்சுக்கிறாங்கன்னு பாருங்கள். இப்போ அந்த ஹாலோவின் பண்டிகையும் தவறானதாக இருக்குது. அந்த ஹாலோவின் பண்டிகை கொண்டாடக்கூடிய அந்த அந்த மேற்கத்திய நாடுகளும் மோசமாக தான் இருக்கிறாங்க. அந்த மேற்கத்திய நாடுகளோட ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் பார்ட்னராகவும் இல்லாமல் ரூஹானியத்தான பார்ட்னரும், அதாவது ஆன்மீக ரீதியான ஒரு தொடர்பும் வந்து இவங்க தான் வச்சுக்கிறாங்க. ஹாலோவீனை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நவீனமாக பார்த்தீங்க, நவீன இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரியாதில், ஜித்தால மாதிரியான இந்த மாதிரியான பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாலோவின் வந்து பகிரங்கமாக ஷைத்தானை ஊர்வலமாக கொண்டு போய் காட்சி பொருளாக ஆக்குறாங்க. அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டுகளே இருக்குது சவுதி அரேபியாவில்.